அதெல்லாம் பண்ணாதன்னு காலையில ஒருத்தரேன்.
அது இங்கே வந்து எனக்கு நான் மேலே போகணும்னு நினச்சேன். ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் smart saravanan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? யாருமே லைவ் வரல.
இதுவே ஒரு நோட்டிஃபிகேஷனே வரவே இல்லை. இங்க பாரு, வரல தானே?
கப்பு மேலேயே தண்ணி ஊற்றலாமா? எழுந்து பக்கெட் இல்லை. சம்படிஸ் கமிங். யாரோ ஒருவர் வந்திருக்கிறார்.
நோட்டிஃபிகேஷனே வரலையாங்க.
அவரும் போயிட்டார். என்ன ஐடியில் இருக்கு பாருங்க. உள்ள போய் எந்த ஐடியில் இருக்குன்னு பாருங்க. சரவணன் ஐடியா அது. ஹலோ, ஹாய், ஹலோ, யாரோ ஒருவர் வந்திருக்கிறார் நமது நேரலையில்.
நீ நீ கஞ்சி பிசைஞ்சுட்டாங்க.
நாலு பேர்.
கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
நீ பண்ணிட்டாங்க.
கொஞ்ச நேரம் வைமா, ஆறுமா விடுங்க.
கொஞ்ச நேரம் போய் ஆறட்டும்.
இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடுங்கண்ணா, காற்றுல ஏசியில் வைங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும்.
ஹலோ சார், வணக்கம். யார் எங்கேருந்து பேசுகிறீங்க? லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நாலு பேர் இருக்கீங்க. அந்த நாலு பேர் எங்கேருந்து லைவ்ல வந்திருக்கீங்க? ஆறு பேர் வந்திருக்கீங்க. ஒரு ஆள் சேனலில் ஒரு ஆள் லைக் போட்டிருக்கீங்க. கூட்டத்தில் இருக்கும் ஆறு பேர் யாரு? ஒளிந்திருக்கும் ஆறு பேரில் ஒளிந்திருக்கும் ஒரு ஆள் இருக்கீங்களா? மகிழ் வணக்கம். மகிழ் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? மகிழ் நல்லா இருக்கீங்களா? எங்கே நம்ம ஆளுங்களை யாரையும் காணோமே. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் smart saravanan. லைவ்ல யாருமே வர மாட்டேன்றாங்கல்ல, நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது.
நோட்டிஃபிகேஷன் எனக்கே வரல. நோட்டிஃபிகேஷன் அதான் சொல்றேன் வரலங்கன்னு.
வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சண்டே மாதிரியே இருக்கு ஃபீலிங்கில்.
ம் நல்லா நினச்சேன் அதுதான்.
சண்டே மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு தேர்ஸ்டே, பட் ஆனால் என்னமோ ஞாயிற்றுக்கிழமைன்ற ஃபீலிங்லேயே இருக்குது. லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இது உங்கள் smart saravanan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. தம்பி மாறன் மாறன் இருப்பான், ஜனா இருப்பார், அப்புறமா வெற்றி இருப்பார், ஒளிஞ்சின்னு பார்த்துக்கின்னு இருப்பாங்க லைவை. ரோமன், மகாதேவன், சாந்தூன், டிஆர், போத்தி, ரவி, யுகா, நிஷா, சித்ரா சிஸ்டர், பரமேஸ்வரி, பிரியா, ஆ பாடி சோடா, திலீப், வினோத், யதீஷ், ரஞ்சித் குமார், சபரீஷ், ஆ ஸ்ரீனி, நிறைய பேர் காணுமே.
ஸ்ரீ ஸ்ரீ சபரி ஸ்ரீ.
சாய், சக்தி சிஸ்டர், எல்லாம் எங்கே போயிட்டீங்க? ஆளையே காணும். பாத்திமா, வாசு, எல்லாரும் லைவ்ல இருக்கீங்களா? லைவ்ல இருக்க நண்பர்கள் அனைவரும் நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃபோனில் ரைட் சைடில் மேலே த்ரீ டாட்ஸ் இருக்கும், அதை டச் பண்ணால் லைக் வரும். இல்லைனா உங்கள் ஃபோனை த்ரீ செகண்ட்ஸ் அழுத்தி பிடிச்சின்னா லைக் சிம்பிள் வரும், ஒரு லைக் போட்டுருங்க. யாருக்கா
யாருங்க?
ஒரு லைக் போடுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கெல்லாம் மிக்க நன்றி நம்ம லைவ் சேனலுக்கு வந்ததுக்கு. நான் உங்கள் smart saravanan. சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், உள்ளே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் வீடியோ எடுத்து வீடியோவாக போடலான் இருக்கேன். இனிமேல் shorts வீடியோ கட் பண்ணிட்டு ஷூட்டிங்கில் நடக்கிறதெல்லாம் வீடியோ, ஷூட்டிங் ஷூட்டிங் வீடியோ இல்லை, ஷூட்டிங்கில் நாங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறதுலாம் வீடியோ போட்டால் இன்னும் நல்லா போகும்னு சொன்னாங்க. ரோமன், ராவணன், பிடாடி ராவணன், திலீப்பு, இங்கே யாரையும் காணா. இன்ஸ்டாவில் பாருங்க யாரு காணும். இன்ஸ்டாலலாம் என்ன பண்ணுறாங்க பாருங்க.
இவர் ஹீரோ சாரே டெய்லி நல்லா போடுறாரு.
நம்ம தலைவர் ரூமில் இருக்காரு, அவர் வீடு யாருமே இல்லையே. எல்லாம் எங்கே போயிட்டாங்க? ஒரு சமயம் ரம்ஜான் எல்லாரும் பாய் வீட்டுக்கு எங்கே போயிட்டாங்களோ? பாய் வீட்டு பிரியாணினா நல்லா இருக்கும், அதனால பாய் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வந்து உட்காந்துருக்காங்க பாரு.
ராமு ராமு என்ன மீச, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ராமு ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைவ் வந்தது ரொம்ப நன்றி. நல்லா இருக்கீங்களா? நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டு. சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீட்டில்? என்ன மீசை எப்படி இருக்கீங்க? மீசையை தான் கேட்கணும், என்ன கேட்கலையா? நீங்கள் மீசையை தான் கேட்டிருக்கீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க ராமு ப்ரோ? ஜனா கூட காணுமே, ஜனாதிபதி ஜனா, ரிவால்வர் ரீட்டா. லைவ் பார்த்துன்னு போங்க, ஒரு கமெண்ட்ஸ் தட்டி விடுங்க, வாங்க டவுட்லாம் கேட்கலாம். விடுகதை கேளுங்க, பதில் சொல்லுவோம். விடுகதைலாம் கேட்கணும், ரொம்ப நாளாச்சு விடுகதையே கேட்கறது இல்லை யாருமே. ஹலோ, டான்ஸ் சுந்தர் பார்த்துட்டு இருப்பாரு லைவை, அமைதியாக பார்த்துட்டு இருப்பார். யார் என்னென்ன பேசுகிறாங்க, என்ன மாதிரி கமெண்ட்ஸ் வருது. நல்லா இருக்கேன் மீசை. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலும் இல்லை, அதே சாப்பாடு தான். ரம்ஜான் இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு சண்டே மாதிரி இருக்குல்ல ஃபீலிங். எனக்கு என்னமோ இன்னைக்கு சண்டே மாதிரி இருக்கு, சண்டே ஃபீலிங் இருக்குது வீட்டில். பிரியாணி எங்கள் வீட்டில் இன்னைக்கு மத்தியானம் பிரியாணி, நைட்டுக்கு கருவாட்டு குழம்பு. நல்லா ஆகிட்டு நானே, தூக்கம் இல்லை. ராம ப்ரோ நல்லா இருக்கேன். மீசை மீசை நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலும் இல்லை மீசை, அதே சாப்பாடு தான்.
இந்த பக்கம் ஆடிக்கலாமாங்க? ரொம்ப முதுகு பெயினா இருக்கு, பேக் பெயினா இருக்கு.
ம் லைவ் பார்த்து இருக்க நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. இது உங்கள் smart saravanan. புதுசாக லைவ் வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃபோனில் உங்கள் ஃபோன் டிஸ்பிளே ஒரு த்ரீ செகண்ட்ஸ் அழுத்தி பிடிச்சிங்கன்னா லைக் சிம்பிள் வரும். அதான் நிறைய பேர் லைக் நினச்சின்னு ஹார்ட்டையே டச் பண்ணி இருப்பீங்க, அது லைக் கிடையாது. வெயில் பயங்கரமாக இருக்குல்ல சென்னையில், பயங்கர வெயிலாக இருக்குது. ஸோ வெளியில் ஒர்க் போகிறவங்கெல்லாம், பைக்கில் ஒர்க் போகிறவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அடிக்கடிக்கு தண்ணி குடிங்க, நிறைய தண்ணி குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு லெமன் ஜூஸ், இளநீர், கத்தாழை, கேழ்வரகு கூழ் அந்த மாதிரி குடிங்க. மோர் இந்த மாதிரி குடிங்க. ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. தினமும் ஒரு இளநீர் குடிச்சிருங்க. வெள்ளரிக்காய் தினமும் இதெல்லாம் சாப்பிடுங்க. இப்போ ஏதோ ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு வேறு வருதாம். ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்கள வெயில் தாக்கம் தாங்க முடியாமல் மயங்கி விழுந்துடுறாங்களாம். அப்படிதான் நிறைய ஆகுதான் அப்படின்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்துச்சு, ஒரு ஆடியோ மெசேஜ். அது ரூமராக என்ன ஏதுன்னு தெரியல. இருந்தாலும் இப்போ நம்ம கேள்விப்பட்டதை நம்ம எல்லாருக்கும் தெரிவுபடுத்துவோம் அப்படின்னு தான் எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன்.
பாண்டி என்ன இன்ஸ்டால வணக்கம் சொல்றாரு.
பாண்டி பாண்டிக்கு சொல்லுங்கள் லைவ் வர சொல்லி.
ஏங்க மாத்திட்டு இந்த பக்கம் மாத்தி உட்காந்துருக்காங்க கொஞ்சம் கட் பண்ணிடுங்க.
யூடியூப் மாற்றி கட் பண்ணாதீங்க,
இந்த பக்கமே பாத்துக்குவாங்க.
ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க, நான் பிளேஸ் சேஞ்ச் பண்ணிடுறேன்.
இல்ல கேமரா அதெல்லாம் எடுத்துட்டு இருங்க, இருங்க இருங்க, வேணாம்.
ஒரே நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிளேஸ் சேஞ்ச் பண்ணிடுறேன். இருங்க. என்ன சார்ஜ் லைட் வராது அவ்வளோ தூரம். லைட் எப்படி வரும்? வருமா? வாங்க, எல்லாரும் போயிட்டீங்களா?
முருகா சுபின்
ஹாய் சுபின் ப்ரோ, எப்படி இருக்கீங்க சுபின்? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு.
அங்க நல்லா காத்துங்க பால்கனில அங்க நல்லா காத்து வருது.
பாத்தீங்கன்னா காத்தே இல்ல.
எப்படி இருக்கீங்க சுபின் ப்ரோ? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து சுபின் ப்ரோவை. சாப்பிட்டீங்களா? குட். நீங்கள்? நான் நல்லா இருக்கேன் Subin bro. Fine. Work busy, super. ஒர்க்கில் பிஸியாக இருந்தால் தான் நல்லது ப்ரோ. எப்பவுமே ஒர்க்கில் பிஸியாகவே இருக்கணும். நமக்கு தேவை பிஸி. ரோல் பட்டாஸ் பட்டாஸ் பட்டாஸ். நீ தான் சாப்பிட்ணுமா? நீங்கள்? நாங்களும் இனிமேல் தான் சாப்பிட்ணும் பிரதர். லைவ் வந்து ரொம்ப நன்றி பிரதர். யாருமே பேசுறதுக்கே இல்லை, யாரும் பேசாமே இருந்தாங்க. வாசு ப்ரோ தான் ரெண்டு மூணு மெசேஜ் அனுப்பிச்சாரு.
பாசம்.
ராமு சாரி, வாசுனே வருது. பட்டாசா? ஆமாம் பிரதர். ரோல் பட்டாசு, கல் பட்டாசுன்னாங்களே. ஓஹோ, இது பண்ணால் வெடிக்கும். இது நமத்து போச்சு. இது ரொம்ப பழைய பட்டாசு. தண்ணியில் போட்டு கொளுத்தி போடுங்க. கொளுத்தி
கொளுத்தி கையில போச்சுங்க, அது போயிட்டு இருக்கோங்க, நமுத்துட்டு இருக்கோம்.
போயிடுச்சு,
அது நமுத்து போயிட்டு.
வெடிக்கல. கொளுத்தி போட வேண்டியதான். நீங்கள் வாங்க, கொளுத்தி உங்க வாய் கொளுத்தி போடுங்க. எங்கே போட? கொளுத்தி என் மீசை வச்சு இழுத்து கொளுத்திடுவா மீசையில். என்கிட்ட இருக்கிறது அழகா மீசை ஒன்று தான், அதுவும் போயிடும். சிரிப்பு வருதோ? மீசை கொளுத்துனா எல்லாருக்கும் சிரிப்பு வருதுங்க. அப்புறம் ப்ரோ, என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்? விவசாயமா? சுபின்
ஆ யாருமே காணோம், என்னன்னு தெரியல எனக்கு.
யாரு கேட்டா?
நான் தான் சொல்லிட்டான்.
இது வரல,
இன்னைக்கு எல்லாருமே
யாரும் காணோம், எல்லாம் காணோம். எல்லாம் பாய் வீட்டுக்கு போயிருப்பாங்க. இன்னைக்கு ரம்ஜான், எங்கேயாவது பாய் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு கிப்ட்டு உட்காந்து இருப்பாங்க, பீடா கீடா போட்டுன்னு. வெயிட், உங்கள் வீடியோ பார்த்துட்டு வரேன்.
நீங்க ஒரு ஆள் தான் சேட் பண்ணீங்க.
நீங்கள் தான் சேட் பண்ணிருந்தீங்க. நீங்களும் வெயிட்டா? உங்களுக்காக ஒரு பட்டாசு. வெடிக்கவே மாட்டோமா? ம், என்னையே பாருங்கண்ணே, என் வீடியோ வேற போய் பார்த்துட்டு வரேன். அதெல்லாம் லைவ் முடிஞ்சோடனே பார்த்துக்கங்க. லைவ் முடிஞ்சோடனே போய் பாருங்க. பேசுனீங்களே நீங்கள் ஒரு ஆள் தான். ஊரில் ஆளே இல்லாமல் நான் டீ கடையை திறந்து வச்சிருக்கேன். வந்த ஒரு ஆளும் போண்டா இல்லை பஜ்ஜி இல்லை நான் வேற கடைக்கு போகிறேன்ற மாதிரி போறீங்க. இருங்க நண்பரே, போயிட்டீங்களா? சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டீங்களா?
யாரும் காணோம். யாருன்னா வாங்கலாம்ப்பா. என்னப்பா நீங்கள் இல்லைன்னா கட் பண்ணி போடுவோமா?
ம்.
ஆ
என்ன அஸ்வான்?
சரி இருங்க, கட் பண்ணிவிட்டு திருப்பி போடுறேன். நம்ம ஆளு யாரும் வரல, நோட்டிஃபிகேஷன் போகாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பி போட்டு பார்ப்போம் நோட்டிஃபிகேஷன் போதான்ட்டு. வணக்கம் பாண்டி. பாண்டி நோட்டிஃபிகேஷன் வரலையா பாண்டி? என்னம்மா
அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு போ. சாப்பிடு, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு. சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது.
என்னம்மா என்னம்மா
ஒண்ணுமே இல்ல.
வரலையா? சரி இருங்க பாண்டி, நான் கட் பண்ணிட்டு திருப்பி போட்டா யாருமே இல்லை, நம்ம வரைக்கும் தான் இருக்கோம்.
வரலையா?
சுபினு நீங்கள் நான் தான் இருக்கோம். யோசிக்கிறீங்களா?
ம், நோட்டிபிகேஷன் வரல, இருங்க.
சரி கட் பண்ணிட்டு திருப்பி போட்டா நோட்டிஃபிகேஷன் வருதான்னு பார்க்கலாம். கட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு திருப்பி போடுறேன் பாருங்க. ராத்திரி.